மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.
Hello aspirants, இன்றைக்கி நம்ம தினமொரு திட்டம்ல என்ன ஸ்கீம் பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, திறன் திட்டம் பற்றி பார்க்க போகிறோம். இது வந்து ஒரு தமிழக அரசோட திட்டம். இந்த திட்டத்தோட நோக்கம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மாணவர்களோட மொழித்திறனை வந்து மேம்படுத்துதல், அப்புறம் கணித திறனை வந்து மேம்படுத்தி கொண்டு வர்றது தான். திறன் அப்படிங்கிறோட அப்ரிவேஷன் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, Targeted Help for Improving Remediation and Academic Nutrition அப்படிங்கிறது தான் இதோட அப்ரிவேஷன். இதால் பயன்பெற பெற மாணவர்கள் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அரசு பள்ளியில் அரசு பள்ளி அதாவது அரசு உயர்நிலை, நடுநிலை, மேல்நிலை பள்ளியில் படிக்கிற ஆறு டு ஒன்பதாம் வகுப்பு வரை உள்ள படிக்கிற மாணவர்கள் வந்து இதனால் பயனடைவாங்க. மொத்தம் எவ்வளோ பேர்னு பார்த்தீங்கன்னா, இந்த நிதி இந்த கல்வியாண்டில் வந்து மொத்தம் பதிமூணு லட்சம் பேர் இது மூலமாக வந்து பயனடைவாங்க. இந்த திட்டத்திற்கான நிதி எவ்வளோன்னு பார்த்தோம்னா பத்தொம்போது கோடி ரூபாய். இந்த திட்டம் வந்து எப்போ அறிவிச்சிருக்காங்க, திறன் திட்டத்தை வந்து எப்போ அறிவிச்சாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜூலை இருபத்தி நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் தான் வந்து அறிவிச்சிருக்காங்க. அப்புறம் இந்த திட்டத்தோட சிறப்பம்சம் என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, இதில் வந்து அதாவது நகை தயாரித்தல், தையல் பயிற்சி இதெல்லாம் வந்து இந்த மாதிரி தொழில் தொழில் சார்ந்த படிப்புகள் இதை வந்து கொடுக்குறாங்க. யார் மூலமாக அப்படின்னா, வயது வந்தோர் எழுத்தறிவு மையங்கள் மூலமாக வந்து இந்த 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 தொழிற்பயிற்சி வந்து கொடுக்குறாங்க. அப்புறம் ஐடிஐ, அப்புறம் மாநில திறன் பயிற்சி மையங்கள் மூலமாகவும் வந்து தொழிற்பயிற்சி கொடுக்க போகிறாங்க. இன்னொன்று, வாசிப்பு திறனை மேம்படுத்துறதுக்காக மாணவர்கள்கிட்ட வந்து வாசிப்பு திறனை மேம்படுத்துறதுக்காக வாசிப்பு சவால், அப்புறம் கதை சொல்லும் திறன் இதெல்லாம் வந்து கொண்டு வர போகிறாங்க. அப்புறம் இதில் வந்து மாணவர்களிடையே கலை திருவிழா அப்படிங்கிறத வந்து கலை திருவிழா போட்டி அப்படிங்கிற ஒன்று நடத்தி அதில் வந்து வெற்றி பெறவங்களுக்கு வந்து கலை சிற்பி அப்படிங்கிற பட்டம், அப்புறம் வந்து அதில் வெற்றி பெற்ற மாணவர்களுக்காக வந்து ஸ்பெஷல் கேம்ப்பு அந்த மாதிரிலாம் வந்து நடத்துகிறதா வந்து சொல்லியிருக்காங்க. இன்னும் வேறு என்ன அப்படின்லாம் பார்த்தோம் அப்படின்னா, இந்த இசை பள்ளியில் இப்போ மாணவர்கள் வந்து படிப்பாங்கல்ல, அவங்களுக்கு வந்து கல்வித்துறை சார்பில் எக்ஸாம் நடத்தி அவங்களுக்கு வந்து டென்த்து டுவெல்த்து அந்த எக்ஸாமுக்கு என்னென்ன ஈக்குவலான பட்டங்களை வந்து சான்றிதழை வந்து கொடுக்க போகிறாங்க. அப்புறம் என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா, இந்த தொழிற்பயிற்சி, தொழிற்சிறன் சார்ந்த எல்லா படிப்புகளுமே வந்து ஸ்கூல் டைமில் தான் வந்து கொடுக்குறதா வந்து சொல்லியிருக்காங்க. அப்புறம் இதெல்லாம் வந்து தொழில் ச தொழில் சார்ந்த பயிற்சிகள். அப்புறம் மாணவர்கள்கிட்ட வந்து எந்தெந்த பாடத்தில் வந்து கற்றல், அதில் வந்து க கற்றல், வாசித்தல், ப ப படித்தல் இதெல்லாம் கொண்டு வர போகிறாங்க அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, தமிழ், ஆங்கிலம், கணிதம் இந்த மூணு பாடத்துலையுமே கற்றல் திறனை மேம்படுத்துகிறதா சொல்லியிருக்காங்க. இந்த
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.
இந்த திட்டத்திற்கான பு புத்தகம் இதெல்லாம் இதெல்லாம் வந்து யார் தயாரிக்க போகிற, பாடத்திட்டம் இதெல்லாம் யார் தயாரிக்க போகிறாங்க அப்படின்னு பார்த்தா என்சிஆர்டி தான் இதை வந்து இதை வந்து தயாரித்து வழங்க போகுது. நிறைய திட்டங்கள் பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you.